இஸ்ரேல் ஈரான் போரானது இப்போ அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தின பிறகு கொஞ்சம் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்ல முடியும். இப்போதைக்கு இந்த போரானது முடிகிற மாதிரியும் தெரியல, பிரச்சனை தீர்ற மாதிரியும் தெரியல. இப்படி இருக்கையில ஈரான் தரப்புல இருந்து ஸ்ட்ரெயிட் ஆஃப் காமர்ஸ் பகுதியை மூட போறோம்னு அனௌன்ஸ்மெண்ட் செய்திருக்கிறார்கள். அதுக்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. எதுவுமே ஒபீசியலாக இதனை க்ளோஸ் பண்ணிட்டோம் என்று ஈரான் தரப்புல இருந்து செய்திகள் வெளியே வராட்டியும் இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் காமர்ஸ் மீது ஈரானோட போக்கஸ் ஆனது இருக்கு என்பது உலக நாடுகளுக்கு தெரிஞ்சிருக்கு. இதனால உலக நாடுகளோட வர்த்தகமானது ரொம்பவே பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற செய்திகள் தொடர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் காமர்ஸை ஈரான் தரப்புல மூடினார்கள் என்றால் சீனாவோட ஓயில் இறக்குமதியில் ஐம்பது சதவீதம் கண்டிப்பாக அடிவாங்கும். அதே மாதிரியே இந்தியாவோட ஓயில் இறக்குமதியில நாற்பத்தி நான்கு சதவீதம் கண்டிப்பாக அடிவாங்கும். சரி, இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் காமர்ஸை மூடுவதால யாருக்கு லாபமானது இருக்குன்னு பார்த்தோம் என்றால் வேறு யார், ரஷ்யாவுக்கு தான். ரஷ்யாவோட ஓயிலை தான் நிறைய நாடுகள் நாட ஆரம்பிப்பார்கள். ஏற்கனவே ஐரோப்பிய யூனியன் தரப்புல இருந்து ரஷ்யாவோட ஓயிலுக்கு பிரைஸ் கேப்பை நிர்ணயிக்கணும் என்று சொல்லியிருந்தார்கள். ரஷ்யாவுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கையில் ஈடுபட்டு ஐரோப்பிய யூனியன் நாடுகள் ரஷ்யாவோட எனர்ஜியை வாங்கக்கூடாது, கச்சா எண்ணெயை வாங்கக்கூடாது என்ற முடிவை எடுக்கணும் என்று இருந்தார்கள். பட் அதுக்கிடையில மிடில் ஈஸ்டில் பிரச்சனையானது இப்போது மிக மோசமாக மாற ஆரம்பித்தபடியால் ரஷ்யாவோட கச்சா எண்ணெய்களை இறக்குமதி செய்வதற்கு தடைகள் போடுவதை அப்படியே ஐரோப்பிய யூனியன் நாடுகள் தள்ளி வைத்திருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்திய உடனே இப்போது ஸ்ட்ரெயிட் ஆஃப் காமர்ஸை ஈரான் தரப்பிலிருந்து மூடுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுறபடியால் கண்டிப்பாக அனைத்து நாடுகளுமே ரஷ்யாவோட கச்சா எண்ணெயை நோக்கித்தான் போக ஆரம்பிக்க வேண்டியிருக்கும். இதனால ரஷ்யாவோட கச்சா எண்ணெய் விநியோகமானது அதிகரிக்கும். இதனால ரஷ்யாக்கு இது மிகப்பெரிய ஒரு கொளுத்த லாபமாக இருக்கும் என்று சொல்ல முடியும். இது கண்டிப்பாக ஐரோப்பிய யூனியன், நேட்டோ மற்றும் உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும் என்று சொல்ல முடியும். பட் அமெரிக்கா தேவையில்லாமல் ஈரான் மீது கை வைத்து இதற்கான வாய்ப்பை இதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இது கண்டிப்பாக அவர்களுக்கு பேக்ஃபயராக மாற ஆரம்பிச்சிருக்கு. இப்படி இருக்கையில் இந்த இஸ்ரேல் ஈரான் போரானது ஆரம்பிச்சதுல இருந்து ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக கிட்டத்தட்ட ஐநூறு பாலஸ்டிக் மிசைல்களை லான்ச் பண்ணி இருக்கிறார்கள் என்றும், இதனால இருபத்தி நான்கு நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும், கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான நபர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நூற்றுக்கணக்கான ட்ரோன்களையும் ஈரான் தரப்பிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிராக லான்ச் பண்ணி இருக்கிறார்கள் என்றும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொன்னதாக அல் ஜசீராவானது செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. ஆகவே இப்ப வரையுமே கிட்டத்தட்ட வெறும் ஒரு அஞ்சூறு மிசைல்களை தான் ஈரானுக்கு ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக லான்ச் பண்ணி இருக்கிறார்கள் என்றும், அதுல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மிசைல்கள் தான் இஸ்ரேலுக்கு விழுந்திருக்கும். பட் இப்போது இஸ்ரேலில் இருக்கின்ற காவாசி பகுதிகள் சுடுகாடாக மாறியிருக்கு. அதுவே ஈரான் தரப்புல இருந்து அதுலயும் ஐயாயிரம் மிசைல்களை ஈரான் தரப்புல இருந்து லான்ச் பண்ணி ஆயிரம் மிசைல்கள் இஸ்ரேலுக்கு விழுந்தால் இஸ்ரேல் முழுமையாக சுடுகாடாக மாறும் என்பதை அடித்து சொல்ல முடியும். இந்த போரினுடைய இறுதி கட்டத்தில் இது கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. ஒன்றில் இதுல ஈரான் தோக்கக்கூடிய சுச்சுவேஷன் ஆனது வரும்போது ஈரான் இப்படியான ஒரு தாக்குதலை மேற்கொள்வார்கள். அப்படி இல்லாட்டி ஈரான் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பானது வரும்போதும் ஈரான் இப்படி ஒரு தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எப்படியோ இஸ்ரேல் மிக பெருசாக அடிவாங்க போறது இப்போது உறுதியாகி கொண்டிருக்கு என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில ஈரான் தரப்புல இருந்து ஐஏஇஏ உடனான கோஆபரேஷனை துண்டிப்பதற்கான ரிக்வஸ்டானது எங்களுக்கு வந்திருக்கின்றும் அதனை ப்ராசஸ் பண்ணுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கோம் என்று ஈரானோட பாராளுமன்றத்தினுடைய ஸ்பீக்கர் இப்ப சொல்லியிருக்கார். ஏற்கனவே ஐஏஇயோட தலைவர் தான் இஸ்ரேலுக்கான உளவு வேலை பார்த்தார் என்ற குற்றச்சாட்டை ஈரான் தரப்பிலிருந்து முன்வைத்திருந்தார்கள்.
ஐஏஇஏ தரப்பில் இருந்து அமெரிக்கா ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்குதலை நடத்தியதுக்கு எந்த ஒரு கண்டனத்தையும் தெரிவிக்கல. ஆகவே ஐஏஇஏ தங்களுடைய கடமைகளையும் தங்களுடைய வேலைகளையும் சரியாக செய்யாதபடியால் ஐஏஇஏ உடனான உறவுகளை நாங்கள் துண்டிக்கிறோம், அவர்களுடனான கோஆபரேஷன் நாங்கள் துண்டிக்கிறோம் என்பதற்கான முடிவுகளைத்தான் இப்போது ஈரான் தரப்பிலிருந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது கண்டிப்பாக அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் பின்னடைவை ஏற்படுத்தும். ஏனென்றால் ஐஏஇயோட ஈரான் தரப்பிலிருந்து ஒத்துழைத்து செய்யப்பட்டபடியாக மட்டும்தான் இவ்வளவு நாளுமே ஈரானிட்டு அணு ஆயுதங்கள் இருக்கா, அணு ஆயுதம் எவ்வளவு செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை பயன்படுத்துகிறார்கள், யுரேனியத்தை எவ்வளவுக்கே ஈரான் தரப்பிலிருந்து செறிவூட்டி இருக்கிறார்கள் என்பதற்கான தகவல்கள் ஐஏஏக்கு கிடைச்சிருந்தது. பட் இப்போது ஈரான் தரப்புல இருந்து ஐஏஇஏ உடனான கோஆபரேஷனை துண்டிப்பதால இது கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு தான் பின்னடைவை ஏற்படுத்தும். ஈரான் தரப்புல இருந்து இந்த ஐஏஇஏ உடனான உறவுகளாக இருக்கட்டும், என்பிபி ஆக இருக்கட்டும், இதுல இருந்து வெளியே வாரதுக்கு அமெரிக்கா தான் தூண்டுகோலாக இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அமெரிக்கா செய்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கையிலும் ஈரான் இந்த கோஆபரேஷன்ல இருந்து வெளியே வாரதுக்கு தூண்டுகோலாக அமைஞ்சு கொண்டு இருக்கு. ஆகவே இதனால ஈரான் மீது நாங்கள் இந்த விஷயத்துல பழிய போட முடியாது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் மீது தான் நாங்கள் பழிய போட்டாகணும். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் செய்கின்ற தாக்குதலால் தான் ஈரான் தரப்புல இருந்து இதுல இருந்து வெளியே வாரதுக்கான இப்படியான ஒப்பந்தங்கள் மற்றும் கோஆபரேஷன்ல இருந்து வெளியே வாரதுக்கான நடவடிக்கையில தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டு இருக்காங்க. எப்படி இருக்கிற அமெரிக்காவோட ஸ்டேட் டிபார்ட்மெண்டினுடைய ஸ்போக் பர்சனாக இருக்கின்ற டம்மி புருஷ் அவர்கள் இந்த உலகத்திலே கிரேட்டஸ்டான கண்ட்ரி என்றால் இஸ்ரேல் தான், இஸ்ரேலுக்கு அடுத்து அமெரிக்கா இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே உங்களுக்கு உங்களுடைய நாடு முக்கியம் இல்லை, உங்களுடைய நாடு இரண்டாவது கட்டம் தான், இஸ்ரேல் தான் உங்களுக்கு முக்கியம், இஸ்ரேல் தான் கிரேட்டஸ்ட் கண்ட்ரி என்று சொல்றீங்கள். அமெரிக்கா தரப்புல இந்த ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்திய போதே அமெரிக்காவோட அரசாங்கம் இஸ்ரேலிட்ட விலை போய் விட்டார்கள் என்பது தெளிவாக தெரிந்தது. இப்படி இருக்கையில அமெரிக்காவில் இருக்கின்ற அரசியல்வாதிகளும் இஸ்ரேல் தான் தங்களுடைய நாடு என்ற மாதிரியே கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் தான் பாவம். உண்மையை சொல்லணுமென்றால் அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் ஏமாற்றப்பட்டு முட்டாள்தனமாக மாறி இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அமெரிக்காவில் இருக்கிற மக்களுக்கு இஸ்ரேல் தான் முக்கியமா? அமெரிக்காவில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு தான் இஸ்ரேல் முக்கியம். பட் அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் செலக்ட் பண்ணுகின்ற அரசியல்வாதிகள் இஸ்ரேலுக்கு வேலை செய்கிறார்கள் என்பதுதான் துயரமான செய்தியாக இருக்கு. ஆனால் அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் திரும்ப திரும்ப ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கான கேள்விகளை அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் கேட்பார்களா? தங்களுக்கான நியாயத்தை வாங்குவார்களா? அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் இஸ்ரேலுக்கு அடிமைகளாக இருப்பார்களா? இந்த கேள்விகள் பல மத்தியில் எழும்பியிருக்கு. அவர்களுக்கான நியாயம் கிடைக்குமா? அந்த நியாயத்தை அவர்கள் கேட்பார்கள் என்ற கேள்விகளும் இப்போது பல மத்தியில் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் தங்களுக்கான நியாயத்தை கேட்டு இஸ்ரேலோட ஆதிக்கத்தில் இருந்து, அமெரிக்காவில் இஸ்ரேலோட சர்வாதிகாரத்தில் இருந்து அமெரிக்காவோட மக்கள் விடுவார்களா, அமெரிக்கா ஃப்ரீயாக மாறுவார்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கான காலம் வருமா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரஷ்யாவோட கிரெம்லின் தரப்புல இருந்து தங்களை யார் ஆள வேண்டும் யார் ஆள வேண்டாம் என்ற முடிவை எடுப்பதற்கான உரிமை ஈரானோட மக்களுக்கு மட்டும்தான் இருக்கே ஒழிய வேற நாடுகளுக்கு இல்லையென்று சொல்லியிருக்கிறார்கள். இதனை இவர்கள் சொன்னதுக்கான காரணம், அமெரிக்காவோட பிரசிடண்டாகி இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஈரானில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் என்று சொல்லியிருந்தார். ஈரானை மறுபடியும் கிரேட்டாக மாற்றுவதற்கு, அதாவது மேக் ஈரான் கிரேட் அகைனாக மாற்றுவதற்கு ஈரானில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தே தீரணும் என்று சொல்லியிருந்தார். அதாவது வேறு நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும், ஏனென்றால் அந்த ஆட்சி இவர்களுக்கு பிடிக்கலையாம், இதனால் அந்த நாட்டில் ஆட்சியை கொண்டு வர போறார்களாம். இது என்ன ஜனநாயகம் என்று எனக்கு புரியல. உங்களுக்கு ஒரு நாட்டை பிடிக்காட்டி அந்த நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவீங்கள். அப்படி என்ன அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொம்பையலா? அங்கே இருக்கிற மக்கள் என்ன தங்களுக்கான முடிவை தாங்கள் தான் எடுக்கணும். அவர்கள் தங்களை யார் ஆளணும் யார் ஆள வேண்டாம் என்ற முடிவை அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் தான் எடுக்கணுமே ஒழிய இப்படி மற்ற நாடு எடுக்கக்கூடாது. இதைத்தான் ரஷ்ய தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க. இப்படி மற்ற நாட்டை எடுப்பதாக இருந்தால் இது என்ன நியாயம் என்று தான் எனக்கு புரியல. இதற்கான கேள்வியில ரஷ்யா தரப்பிலிருந்து கேட்டிருக்கிறார்கள். இதற்கான நியாயமானது ஈரானுக்கு கிடைக்குமா என்பதை நாங்கள் விற்பனை தான் பார்க்கணும். பட் இப்போது உலகத்தினுடைய நாட்டாமை என்ற மாதிரியே அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஓவராக ஆடிக்கொண்டு இருக்காங்க. இவர்களோட ஆட்டத்துக்கு கண்டிப்பாக ஒரு முற்றுப்புள்ளியானது வைக்கப்படும். அது எப்போது என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எப்படி இருக்கையில ஈரானோட அம்பாசிடர் இப்போது பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டரை மீட் பண்ணி இருக்கார் என்ற செய்தியில் வெளிவந்திருக்கு. ஏற்கனவே அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்கு பாகிஸ்தான் தங்களுடைய வான்பரப்பை ஓபன் பண்ணி வைத்தார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் எழும்பியிருந்தது. இப்படி ஒரு விமர்சனமானது முன் முன்வந்த இந்த சூழ்நிலையில தான் இப்போது ஈரானோட அம்பாசிடர் பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டரை மீட் பண்ணி இருக்கார். இதற்கு பிறகு என்ன சம்பவங்கள் நடக்க போகுது என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இருக்கையில் அமெரிக்கா தரப்புல இருந்து ஈராக்கில் இருக்கின்ற தங்களுடைய பேசை தற்காலிகமாக குளோஸ் பண்ணி இருக்காங்கன்ற செய்தியில் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏனென்றால் அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதலை நடத்தின பிறகு பதிலடி தாக்குதலை மேற்கொள்ளும் விதமாக ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது ஈரான் தாக்குதலை நடத்தி விடுவார்களோ என்ற ஒரு அச்சத்தால தான் இப்போது ஈராக்கில் இருக்கின்ற தங்களுடைய பேசை தற்காலிகமாக குளோஸ் பண்ணி இருக்காங்கன்ற செய்தியில் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. பட் ஈரான் தரப்பில் இந்த அமெரிக்காவோட இராணுவ தளங்களை இப்போதைக்கு குறிவைக்க மாட்டார்கள் என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. பட் ஈரான் கோவத்தாலே அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது தாக்குதலை நடத்துவார்களா இல்லையா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதே நேரத்தில் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலானது கூட்டப்பட்டிருந்தது. இதில் சீனா தரப்புலேருந்து ரஷ்யா தரப்புலேருந்தும் அமெரிக்காவுக்கு கடுமையான ஒரு கண்டனங்களை தெரியப்படுத்தி இருந்தார்கள் என்பதை ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் பார்த்திருந்தேன். இப்படி இருக்க யூஎன் ஜெனரல் அசம்பிளியினுடைய தலைவர், அதாவது ஐநாவினோட செக்ரட்டரி இப்போது என்ன சொல்லியிருக்கார் என்றால், நாங்கள் கட்டாயம் மிடில் ஈஸ்டில் நடக்கின்ற பதட்டத்தை குறைக்கணும். மிடில் ஈஸ்டில் நடக்கின்ற பிரச்சனைகளை ஆயுதங்கள் மூலம் நிறுத்த முடியாது, நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தை மூலம் தான் நிறுத்த முடியும். உடனடியாக அமைதி பேச்சுவார்த்தை ஆரம்பியுங்கள் என்று சொல்லியிருக்கார். அதுவும் ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்காண்டி தான் இந்த யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலானது கூட்டப்பட்டிருந்தது. இதில் ரஷ்யாவும் சீனாவும் அமெரிக்காவுக்கு எதிரான கண்டனங்களை முன்வச்சிருந்தார்கள் என்பதை ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் பார்த்திருந்தோம். இப்படி இருக்கையில மற்ற நபர்கள் எப்படியான ஒரு கருத்துக்களை சொல்லியிருக்காங்க என்பதை இப்போ பார்க்கலாம். ஐநாவோட தலைவர், அதாவது யூஎனோட செக்ரட்டரி இப்போது மிடில் ஈஸ்டில் நடக்கின்ற பிரச்சனைகளை நாங்கள் உடனடியாக கட்டாயமாக நிறுத்தி ஆகணும். ஆயுதங்களை பயன்படுத்தி இதனை நிறுத்த முடியாது. இரண்டு தரப்புகளுமே உடனடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு மிடில் ஈஸ்டில் நடக்கின்ற பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும். உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்ற அழைப்பை விடுத்திருக்கிறார்கள். ஐஏஇயோட தலைவர், அதாவது இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியினுடைய தலைவராக இருக்கின்ற குரோசி அவர்கள் இவர்தான் இஸ்ரேலுக்காண்டி உளவு வேலை பார்த்திருக்கிறார் என்று சொல்லி ஈரான் தரப்பிலிருந்து குற்றச்சாட்டு முன்வைத்திருந்தார்கள். இவர் இப்போது என்ன சொல்லியிருக்கார் என்றால், நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது நேரடியான தாக்குதல் செய்திருக்க கூடாது, இது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் என்று சொல்லியிருக்கிறார். எங்க தாக்குதலை நடத்தணும் என்பதற்கான உளவு தகவல்களை எடுத்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு கொடுத்துட்டு இப்போது நல்லவர் மாதிரி தன்னுடைய காய் நகர்த்தல்களை செய்ய ஆரம்பிச்சிருக்கார். இவர் இப்படி சொன்னதுக்கான காரணம் என்னென்று பார்த்தோம் என்றால், இப்போது ஈரான் தரப்பிலிருந்து ஐஏஇஏ ஆனது தங்களுடைய வேலைகளை செய்யலை என்ற குற்றச்சாட்டை எழுப்பி ஐஏஇஏவோட தலைவரை பதவி நீக்கம் செய்யணும் என்று சொல்லி அதுக்கான கம்ப்ளைண்டை யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் கொடுத்திருந்தார்கள். இதனால தான் இப்போது ஐஏஇஏவோட தலைவர் இப்படி நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்குதலை நடத்தி இருக்க வேண்டாமே என்ற மாதிரி தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கார். இதற்கான காரணம் என்ன? தன்னுடைய பதவியை பாதுகாக்கணும் என்றதுக்காண்டி மட்டும்தான். இப்படி இருக்கிற யூகே தரப்புல இருந்து மிடில் ஈஸ்ட் ஆனது இப்போது கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை அடைஞ்சிருக்கு. மிடில் ஈஸ்டில் ரீஜன் அமைதியானது சீர்குலைந்து கொண்டு இருக்கு. மறுபடியும் ரீஜன் அமைதியை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பிரான்ஸ் தரப்புல இருந்து அமெரிக்கா ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்குதலை நடத்தியதுக்கும் தங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, நாங்கள் எந்த வகையிலும் உதவி செய்யலை என்று சொல்லியிருக்கிறார்கள். சீனா தரப்புல இருந்து உடனடியாக இந்த பிரச்சனைக்கு முடிவை கொண்டு வரணும், உடனடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உடனடியான சீஸ்பயரை கொண்டு வந்தே தீரணும், கட்டாயம் இஸ்ரேல் தரப்பிலிருந்து சீஸ்பயருக்கு கட்டாயம் வந்தே தீரணும் என்று சீனா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். ரஷ்யா தரப்பில் இருந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் தொடர்ந்து கிரைமை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு தாங்களே சர்ச்சாக இருந்து தாங்கள் செய்கின்ற கிரைமை சரி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பட் அவர்கள் தொடர்ந்து கிரைமை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது அமெரிக்கா தரப்பிலிருந்து ஈரானுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதல்கள் பண்டோரா புக்ஸை ஓப்பன் பண்ணி இருக்கு. இது தொடர்ந்து வைலேசனை சர்க்கிளாக மாற்றிக்கொண்டிருக்கு. தொடர்ந்து வைலேசனை இது அதிகரிக்கும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ஐநா சபையில சீனாவும் ரஷ்யாவும் தான் கண்டனங்களை முன் வச்சிருக்கிறார்கள். மற்ற நாடுகள் தங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, இப்ப நடந்த தாக்குதல் சரி என்ற மாதிரியே தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். எந்த ஒரு கண்டனத்தையும் முன்வைக்கல. ஆகவே ஈரான் மீது அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதலுக்கு மேற்குலக நாடுகள் முழுமையான சப்போர்ட்டை தெரியப்படுத்தி இருக்காங்க என்பது தெளிவாக தெரியுது. இப்படி இருக்கிறது தான் ஆஸ்திரேலியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஈரான் அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்க கூடாது, இந்த அணு ஆயுத புரோகிராமில் இந்த ஈரான் வெளியே வரணும் என்று அழைப்பை விடுத்திருக்கார். ஆஸ்திரேலியா எங்கேயோ இருக்கு, ஈரான் எங்கேயோ இருக்கு. பட் ஆஸ்திரேலியாவோட பிரைம் மினிஸ்டர் இப்படி ஒரு அழைப்பை விடுத்திருப்பதில் இருந்து இவர் எங்கேயோ செமையாக மாட்டுப்பட்டிருக்கார். இஸ்ரேலோட மொசாட் உணவை போட்டு செமையாக மாட்டுப்பட்டிருக்கார். இவரோட ரகசியம் ஏதோ இஸ்ரேலுக்கு தெரிஞ்சபடியாக தான் அதை வச்சு இவருக்கு மிரட்டலை கொடுத்து ஈரான் அணு ஆயுத புரோகிராமில் இருந்து வெளியே வரணும், அதாவது அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்க கூடாது என்று சொல்ல வச்சிருக்கிறார்கள் போல இருக்கு. பட் மேற்குலக நாடுகளும் மேற்குலக நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ற நாடுகளும் ஈரான் அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்க கூடாது, அதுல இருந்து வெளியே வரணும், ஈரான் அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்கவே கூடாது என்று தங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. பட் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ற நாடுகள் ஈரான் சுதந்திரமாக தங்களுக்கான அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்க முடியும், அது அவர்களோட உரிமை, இதுல யாருமே தலையிடக்கூடாது. அமெரிக்கா இப்படி தாக்குதலை நடத்துவது தவறான செயல், மிகப்பெரிய ஒரு கிரைம், இதற்கு நாங்கள் கண்டனங்களை தெரிவிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பட் ரஷ்யாவும் சீனாவும் கண்டனங்களை தெரிவிக்கிறதுல மட்டும் தங்களுடைய போக்கஸை செலுத்தாமல் ஈரானுக்கான உதவிகளை கொடுக்கணும், ஈரானுக்கு தேவையான உதவிகளை செய்யணும், ஈரானுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்கணும், ஈரானுக்கு தேவையான அணு ஆயுதங்களை கொடுத்தா கூட தவறில்லை என்று சொல்ல முடியும். ஏனென்றால் ஈரானை இப்போது இவர்கள் விட்டுவிட்டார்கள் என்றால் கண்டிப்பாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானை அழித்து விடுவார்கள். இப்படி மட்டும் ஈரான் அழிந்தார்கள் என்றால் ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றமோ அல்லது ஈரான் நிலை குலைந்து போனார்கள் என்றால் கண்டிப்பாக மிடில் ஈஸ்டில் இஸ்ரேலை அடக்குவதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். இஸ்ரேல் இப்போது செய்கின்ற கொடூரங்களை விட இன்னும் அதிகமான கொடூரங்களை செய்ய ஆரம்பிப்பார்கள். தங்களுடைய கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்க ஆரம்பிப்பார்கள். ஆகவே இஸ்ரேலுக்கு மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற ஒரே ஒரு திரட்டு ஈரான் மட்டும்தான். ஈரான் இருக்கும் வரையும் தான் இஸ்ரேலை ஓரளவாவது கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போதும் கொடூரத்தை செய்கிறார்கள். இப்போதே இஸ்ரேலை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயமாக இருக்கு. இப்படி இருக்கையில ஈரான் என்ற திரட்டானது இஸ்ரேலுக்கு இல்லாட்டி இஸ்ரேல் இன்னுமே சுதந்திரமாக மிடில் ஈஸ்டை ஆட்டி வைப்பார்கள். மிடில் ஈஸ்டை மட்டுமில்லை, கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்கின பிறகு உலகத்தை ஆட்டி வைப்பார்கள் என்று சொல்ல முடியும். உண்மை சொல்லணும் என்றால் சாத்தான் மிக பெருசாக உருவாக்கிவிடும். ஆகவே மிடில் ஈஸ்டில் ஒரு அமைதியை போடணும் என்றால் கண்டிப்பாக இஸ்ரேலை அடக்கி ஆகணும். இஸ்ரேலை அடக்கணும் என்றால் கண்டிப்பாக ஈரான் இருந்தே ஆகணும். பட் இப்போது நடக்கிறத வச்சு பார்க்கும்போது ஈரானை முடித்து கட்டணும், ஈரானோட கதையை முடிக்கணும் என்று தான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் செயல்படுகிறார்கள். ஆகவே இந்த சூழ்நிலையில ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுக்கான உறுதுணையாக இருந்து ஈரானுக்கான ஆயுதத்தை கொடுக்கணும். ஆகவே அப்படி அவர்கள் செய்யாட்டி ஈரான் தோற்பது மட்டுமில்லாமல் அடுத்ததாக ரஷ்யாவும் சீனாவும் தோப்பார்கள். அதுக்கு பிறகு மிடில் ஈஸ்ட் மட்டுமில்லை, இந்த உலகம் மேற்குலக நாடுகளோட கண்ட்ரோலில் மறுபடியும் வரும் என்பதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.